விருதுநகர் தோட்டத்தில் பூத்திட்ட பூவா அனைவரும் எடுத்தார். தமிழ் என்ற தலைப்பில் நான் கேட்க மாநில பெட்டியை வெளியில் வைத்தால் அதானாகவே பெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக காமராஜர்.
நாடு முன்னேற நாடு முனைந்தவரை நாடு பார்த்த.
புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளியில் காமராஜர் தின விழா கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை.
புனித பேட்ரிக் மேனிலைப்பள்ளியில் வழக்கமான உற்சாகத்துடன் பெருந்தலைவர் காமராசரின் நூற்று இருபத்து மூன்றாவது பிறந்தநாள் விழா பதினைந்து ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பதினொரு மணியளவில் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவியும் புதுவை அபிநய தாரகையும் புதுவை கூட்டுறவுத்துறை உதவியாளருமான திருமதி புனிதா அவர்கள் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராசரின் புகழுக்கு காரணம் மனித நேயமா நலத்திட்டங்களா என்ற தலைப்பில் நடைபெற்ற பட்டிமன்றத்திற்கு நடுவராக தலைமை தாங்கி மாணவர்கள் தினத்தை முன்னிட்டு பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி மாணவர் தினம் குறித்து சிறப்புரையாற்றி சிறப்பித்தார்கள்.
Abhita Chetra first place. Arhan Ray first place. Arhan Ray first place. From grade one. L K G. Kamarajar அப்படின்னு சொன்னாங்களா? கேட்டீங்களா? சர்வ என்னன்னு? சர்வ என்னன்னு பார்க்கலாமா? இப்ப எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு இல்லையா? நான் சயின்டிஸ்ட் ஆகணும் ஆசை. காமராஜர் உங்களை மாதிரி குட்டியா இருக்கும்போது தான் நினைச்சாரு, ஒரு காரியம் செஞ்சே முடிக்கணும்னு நினைச்சாரு. உங்களை மாதிரி ஒரு நாலாம் வகுப்பு படிக்கும்போது அவர் குடும்பத்துல ரொம்ப கஷ்டம். அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. குடும்பத்துல வேற யாரும் துணி கடைக்கு வேலைக்கு போனாங்க. எந்த வயசுல வந்து போறோம்னா நன்றி வணக்கம் சொல்லி போயிடலாம். என்னவா இருந்தார் காமராஜர்? தமிழக முதல்வரா இருந்தாரா இல்லையா? அதான் சிஎம்னா சிஎம்னா முதலமைச்சர் முதலமைச்சரா இருந்தாரு. அவர் கையில அதிகாரம் வந்தது. அப்ப என்ன பண்ணாரு? ஒரு ஒரு கிராமத்துக்கும் போய் ஒரு ஒரு குழந்தையும் நீ ஏன் படிக்கல, நீ ஏன் வேலைக்கு வர?
மேனிலைப்பள்ளியில் பிற்பகல் இரண்டு மணியளவில் எஸ். ரெஜிஸ் வெள்ளிவிழா கட்டட வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் பள்ளியின் முன்னாள் பெற்றோரும் ஓய்வு பெற்ற புதுவை பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் மற்றும் தமிழ் ஆர்வலருமான கலைமாமணி திரு மு. பாலசுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு காமராசரின் நினைவலைகள் என்ற தலைப்பில் நடைபெற்ற கவியரங்கத்திற்கு நடுவராக தலைமை தாங்கி கவியரங்கத்தில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கும் மாணவர்கள் தினத்தை முன்னிட்டு பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி மாணவர் தினம் குறித்து சிறப்புரையாற்றி சிறப்பித்தார்கள். முன்னதாக இவ்விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களை பள்ளியின் முதல்வர் திருமதி ஸ்டெல்லா அவர்கள் அறிமுகப்படுத்தி நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார்கள். இவ்விழாவில் பள்ளியின் மேலாளர் திரு அலெக்ஸ் அவர்களும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ஃபெலிக்ஸ் அவர்களும் ஆலோசனை குழு உறுப்பினர் திரு சீதாராமன் அவர்களும் திரு முத்தானந்தம் அவர்களும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாணவி ர. குருப்பிரியா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க, மாணவன் ப. ஜெய் அஸ்வந்த் மாணவர் தின உறுதிமொழி ஏற்க, மாணவன் ப. பிரியன் வரவேற்பு உரை வழங்க, மாணவி சாய் கீர்த்தி நன்றி நவின்றார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழ்துறை ஆசிரியர்கள் திரு இளவழகன், திருமதி மீனாட்சி, திருமதி கவிதா, திருமதி ரெஜினா கார்மல், திருமதி வள்ளி, திருமதி ஜானகி, திருமதி ராஜலட்சுமி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
Small introduction about the Mu. Balasubramanian, நம் பள்ளியின் முன்னாள் பெற்றோர். So his child studied here. அவர் புதுவை பொதுமக்கள் விருதினை இலக்கியத்துக்காக பெற்றவர். புதுவை தமிழ் சங்கத்தின் செயலாளராக பத்து ஆண்டுகள், துணைத் தலைவராக மூன்று ஆண்டுகள் பணியாற்றி, மேடை கவியரங்குகள், தொலைக்காட்சி, வானொலி கவியரங்க கவியரங்கத்திற்கு தலைமை தாங்க எங்களின் அழைப்பை ஏற்று வருகை தந்தமைக்கு.
இருக்கலாம், ஆனால் நீராடும் புகழ் இத்தரணியிலே.
வணக்கம். புனித பேட்ரிக் மேனிலைப்பள்ளி அடைகிறேன். இந்த விழாவிற்கு என்னை வரவழைத்த எங்களுடைய இளவல் வகுப்புல பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இங்க படிச்சாரு. அப்புறம் பிம்ஸ்ல நினைக்கிறேன் ஒரு கதைக்கு போகணும்னு சொல்லிட்டான். நாங்க படிக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். ஏழாம் வகுப்புக்கு சொல்லிடலாம். ஏழாம் வகுப்பு.
பொதுவா பேச்சாளர் வந்து அடியும் நாலடியும் இருத்தி வந்த உன் பெருமை கீழடியின் ஆய்வு ஓரடியா ஈரடியா ஓய்வில்லாது உலகமெல்லாம் உன் சீரடிக்கும் இருந்தபடி சிரம் நிறுத்தி நின்றவர்கள். என் கவிதைக்கு பிடிகொடு. தமிழுக்கு என் முதல் வணக்கம். காமராஜர். நல்லா. படிக்காத மேதை என பாதையெல்லாம் புகழ் குறைக்கும் நடிக்க தெரியாத நம் தலைவர் இல்லை எப்போதும் விருதுகள் அவனுக்கு. விடுதலை அடைந்த பின்னே புதிய விதிகளை கண்ட
ஒன்று தெற்கு சீமையிலே உதித்ததாம். அது தாய் நாடு கண்டெடுத்த கருப்பு வைரமா? ஆயிரம் அளவில் கல்விக்கூடம் தந்த படிக்காத மேதையாம். ஒன்பது ஆண்டுகள் உன்னை செதுக்கவில்லை சிலையாய், எங்கள் மனங்களிலும் பதிந்து விட்டாய் நிலையாய். ஆம், கல்வி மட்டும் உன்னை செதுக்கவில்லை சிலையாய், எங்கள் மனங்களிலும் பதிந்து விட்டாய் நிலையாய்.
என் பணிவான வணக்கங்கள். தமிழகம் தேடிய தங்கச் சுரங்கமே, தாய்நாடு தேடிய சுதந்திர சின்னமே.
இன்னும் மார்த்தட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆம்,
சத்தியம் எடுத்தோம். மாதா, பிதா, குரு, தெய்வம் இவர்களை வணங்கி
யாருக்கும் முன்னுதாரணம் இல்லை. அரசியல் உலகில் எங்கள் தென்னாட்டு காந்தியே தெய்வமே. நேர்மையே இவரது அடையாளம், எளிமையே இவரது அவதாரம். அன்பும் பண்பும் திட்டங்கள் பல வகுத்து தொழில் வளம் உயர்த்தினார். ஏழைகளின் தலைவர் அவர்தானே, எங்களின் வழிகாட்டியும் அவர்தானே. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை, வரலாறானவர்கள் உன்னை போல் வாழ்ந்ததில்லை. வாழ்க தமிழ், வளர்க உன் புகழ். செவி கொடுத்த அவையோருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இனிய வாழ்த்துதல் பேச்சார்த்தை காமராஜர் புகழை கவி உரைகளால் மிக சிறப்பாக
நல்லவர் இவரே, ஊருக்கு உழைத்த உத்தமர் இவரே, நாட்டிற்காக வாழ்ந்த நல்லவர் இவரே. தலைவர்கள் பலர் உண்டு, ஆனால் உன்னை போல் யார் உண்டு? இங்கு தினம் தினம் ஒரு தலைவன். நன்றி, வணக்கம்.
அற்புதமாக மாணவர்களுக்கு பொன்னா காமராஜருக்கு அவர் வந்து இப்போது பிறந்த நாள் வாழ்த்து சொன்னார்.
படாமையுள்ளது பல்லாற்றான் ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும். வருங்கால தேவைகளை கால வேளையில் உங்கள் அனைவரையும் வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பிலிருந்து. இயற்கை நியதி என்பது தனக்கென.
துளியே, இருட்டை வீழ்த்தும் பேரொளியே, என் அன்னை தமிழே, கட்டிக் கரும்பே, உம்மையும் அவையோரையும் வணங்கி நல்ல இயங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இயங்கி இனம் காட்டும் நிறம், குணம் சொல்லும் உடை, வணங்க தோன்றும் முகம், தோளில் குன்று, பேச்சில் அன்பு, நடத்தையில் பண்பு, வார்த்தையில் எளிமை, அனைத்திலும் பொறுமை, பெரியோர்.
வணக்கம். இதோ என் உரையின் துவக்கம். வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் வயிற்று பல கல்வி தந்து இந்த பாரத்தை உயர்த்திட வேண்டும் என்ற பாரதியின் கனவை நனவாக்கிய தமிழகத்தின் தவப்புதல்வன், தாயின் தலைமகன், கல்வி கண் திறந்த தெய்வ மகன் காமராசரின் பிறந்த நாளை முன்னிட்டு
அபிகேல் மிஷேல் நிலை எட்டாம் வகுப்பு ஆண்டு. நேதாஜி.
என் மாலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். ஆயக்கலைகள் அறுபத்து நான்கு என்ப. அக்கலைகளிலே எக்கலையின் பிறந்த நாளை மாணவர்கள் தின நன்னாளாக கொண்டாடும் இதுவே.
போட்டியில் கலந்து கொண்டு புதுவை மாநில அளவில் முதல் பரிசாக ரூபாய் அடையாளம் கண்டு சிறப்பிக்க பெற்ற நம் பள்ளியின் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் செல்வன் ர. அஸ்வந்த் அவர்களுக்கு.
மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்மவீரர் காமராசர் அவர்களை கல்வி நிலையங்கள் மறந்துவிட்டால் எல்லோரும் மறந்து விடுவார்கள். நாம் அனைவரும் விளங்க வேண்டும். இத்தனை மாணவர்கள் கவிதை படித்த பிறகு நம்முடைய அஸ்வத்துடைய ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, நம்முடைய கர்மவீரர் காமராஜர் அவர்கள் இந்த நூற்றாண்டு தன்னுடைய வாழ்க்கையையே நமக்கு பாடமாக கொடுத்து சென்றிருக்கிறார் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். உபயோகம் செய்யாத மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக, ஒரு முதல்வராக காமராஜர் அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள். மதுரைக்கு ஒரு முறை
Sixth E, seventh C, eighth D, eighth E.